நிறையா அமாவாசை பௌர்ணமிக்கு வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து நிறையா தோண்டி இருக்கிறாங்க. அப்புறம் இந்த இடத்துல ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது, அங்கேயே வந்து பகல்லே தோண்டினாங்க.
ம்
காலையில் வந்து பார்த்தோம்னா அங்கங்கே குழி தோண்டி இருப்பாங்க.
குழி தோண்டி
ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு அடி குழி வெட்டிட்டு இருந்தாங்க.
குழி
அப்போ திருநீர் பூசிட்டு காவி வெட்டி கழிச்சுன்னு தேங்காய் பழம் இருக்கணுமா, நாங்கள் என்ன கண்டுபிடிக்க முடியும்? கோயிலுக்கு வரோம் வரோன்னு நினச்சிட்றோம்.
ஏதோ சாமிக்கு சாமிக்கு கோயிலுக்கு வராங்க.
அப்படின்னு பார்க்கும்போது நைட்டில் வந்து திருப்பி பௌர்ணமி அமாவாசைக்கு மேலே வராங்கன்னும் போது நாங்கள் பாங்காட்டில் அவங்கள நம்பி அவங்க மேலே ஏதோ லைட் எரியும்.
ம்
அப்போ அவங்கள நம்பி நாங்கள் ஒண்டி மேலே வந்து அவங்கள பார்க்கும்போது முடியுமா?
ம் முடியாது.
அவங்க அதை ஆயத்தோடு வராங்கன்னு சொல்லிட்டு நம்ம அங்கே வரமாட்டோம்.
Welcome back to the new video Edison vlogs. உறவுகளே, தமிழகத்துல பலருக்கும் தெரியாத ஒரு ஆயிரம் வருடம் பழமையான பல ஆச்சரியங்களை கொண்ட ஒரு மலைக்கு, ஒரு மலைக்கோட்டைக்கு தான் நம்ம போக போறோம். இங்க என்ன அப்படி ஆச்சரியம் அப்படின்னு பார்த்தோம்னா, அரசர்கள் பயன்படுத்திய புதையல்கள், தங்க வைர வைடூரியங்கள் இது எல்லாமே எளிமையா அங்க இன்றளவும் தென்படுது. இதை தேடி நிறைய மக்கள் போறதாகவும் நிறைய மக்கள் அந்த புதையல்களை எடுத்திருக்கிறதாகவும் இன்றளவும் அந்த இடத்துக்கு அந்த புதையலை தேடி நிறைய மக்கள் போறதா கேள்விப்பட்டு நம்ம அந்த இடத்துக்கு போக போறோம். இது ஒரு கற்பனை கதை போல இருக்கலாம், பட் உண்மையாலுமே தற்சமயம் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சம்பவம் அந்த இடத்துல. வாங்க பார்க்கலாம்.
dharmapuri மாவட்டத்தில் பாலக்கோடு அருகே வீரபத்ர துர்கமலை அப்படிங்கக்கூடிய இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். ஒரு ஒரு கிலோமீட்டர் நம்ம மேலே ஏறி வந்ததும் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபஸ்ட் என்ட்ரன்ஸ் வந்து பார்க்க முடியுது. ஆயிரம் வருடம் பழமையான ஒரு இடம்னு சொல்கிறாங்க. ஆனால் எந்த ஒரு பராமரிப்புமே இல்லாமல் இருக்குது. இதுதான் வந்து அந்த முதல் நுழைவாயில். அந்த நுழைவாயிலை பார்க்கும்போதே நல்ல ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒற்றை கற்களால் வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. இவ்வளோ பெரிய தூணு. அப்பா, நம்ம நிறைய இடங்களுக்கு நிறைய இந்த மாதிரி ஃபோட்டோலாம் வந்து போயிருக்கோம். பட் ஆனால் இது அதிகமாக வந்து மனித கால் தடங்கள் அதிகமாக நிறைய பேருக்கு தெரியாத ஒரு இடத்துக்கு நாமளே வராங்கும்போது இன்னும் ஒரு புதுவிதமான எக்ஸைட்மெண்ட்டுன்னு சொல்லலாம். இதில் என்னென்னா, இது வந்து எந்த ஒரு பராமரிப்புமே இல்லாமல் இருக்கிறதுனால இங்கே மக்கள் நடமாட்டம்ங்கிறதே சுத்தமாக கிடையாது. ஏன்னா இப்போ மேலே யாராவது ஒருத்தர் ரெண்டு பேராவது இருப்பாங்கங்கிறதே சந்தேகம்தான். ஏன்னா யாராவது இருந்தால் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக இந்த இடத்த பற்றி கேட்கலான்னு பார்க்குறேன். யாரையுமே கண்ணில் பார்க்க முடியல. கீழே மட்டும்தான் ஒரு ரெண்டு பாட்டிமா வந்து ஆடு மேய்ச்சிட்டு இருந்தாங்க. அவங்களும் கொஞ்சம் தூரத்தில் இருந்தாங்க. பார்க்கலாம் மேலே யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லி இதை பற்றி இன்னும் நிறையா ஹிஸ்ட்ரியை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
மதில் சுவர் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து இப்போ ஆரம்பமாகுது. பட் இந்த மதில் சுவர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த செடி மரம் பராமரிப்பு இல்லாமல் எல்லாம் வேர் பிடிச்சி எல்லாம் ஒரு பாலடைஞ்ச நிலையில தான் இருக்குது. ஐயா, இந்த மேலே எப்படிங்க போகணும்? மேலே அந்த கோட்டைக்கு?
கோட்டைக்கு இப்போ வழி இருக்குங்க. இந்த மாதிரி படிக்கட்டு இருக்குது.
ஓ, இந்த வழியாக போகிறதுங்களா?
இந்த வழியானா ஏழு கடாசல் இருக்குது.
மலைக்கோட்டைக்கு நம்ம போகிற வழியிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான ஒரு இடத்த நாங்கள் பார்த்தோம். ஆக்சுவலி ஏன்னா இது பார்க்க ஒரு சின்ன ஒரு மலை மாதிரி இருந்தது. மேலே பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயம்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. தக்காளி, கடலை இந்த மாதிரிலாம் போட்டிருக்காங்க.
ஆமாம். இதில் பார்த்தீங்கன்னா மானாவாரி பயிர் தான் எல்லாமே.
அப்படியா?
மானாவாரி பயிர் தான், மழை காலத்துக்காக மட்டும்தான் போடுறோம்.
மழை நீராதாரத்தை வச்சு தான்.
அது மட்டும்தான் இருக்கும். மிளகாய் இருக்குது, மிளகா தக்காளி எல்லாமே வச்சுருக்கோம்.
ஆ, அப்படிங்களா?
இது வந்து பார்த்திங்கன்னா மானாவாரி பயிர்.
இது என்னங்க ஐயா, கோட்டையை பற்றி ஏதாவது விஷயங்கள் தெரியுமா? நாங்களும் நிறைய பேர்த்துட்டு கேட்டுட்ருக்கோம். ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் சொல்லுங்களேன்.
எனக்கு தெரிஞ்ச விஷயம்னா, எங்களுக்கு தெரிஞ்ச எங்கள் அப்பா இருந்தாருங்க.
ஆ ஆ
இப்போ எங்கள் அப்பா இது இருக்குது. இதுக்கு முன்னாடி பாங்காடாக இருக்கும்போது எங்கள் அப்பா காலத்தில் வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து பாங்காடை அழித்து இதை வந்து விவசாய நிலமாக வயிற்றுக்கு எல்லாத்துக்காக வந்து செய்யும்போது பார்த்தீங்கன்னா இந்த கோட்டையெல்லாம் அப்போ தான் அவங்களுக்கு அந்த புதர்லேருந்து தெரியுது.
ஆ ம் ம் இல்லை, இந்த கோட்டைகளெல்லாம் யார் கட்டப்பட்டதுங்கிற விஷயங்கள் ஏதாவது தெரியுங்களா?
அது வந்து இப்போ இந்த மாதிரி உங்கள் மாதிரி வரவங்க போகிறவங்க தான் சில முனிவருங்கள்லாம் வராங்க.
ம்
வரும்போது போகும்போது அவங்க பேசிட்டு போக தான் எங்களுக்கு தெரியுது.
என்ன உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் சொல்லுங்கள்.
என்ன தெரியும் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்னா, இதுக்கு முன்னாடி நவாப்பு இது திப்பு சுல்தான் ஆண்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க.
ம் ம் ம்
திப்பு சுல்தானை முடிக்கிட்டு நவாப்பு வந்து அந்த கோட்டையை கட்டினது.
திப்பு சுல்தானுக்கு அப்புறம் நவாப் அவர்கள் வந்து இதை ஆக்கிரமிப்பு செஞ்சு கோட்டைகளை கட்டினது எல்லாமே அவர் தானா?
ஆ திப் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆ அவர் தான். இப்போ வந்து திப்பு சுல்தான் வந்து திப்பு சுல்தான் வந்து கோயில் கட்டி வீரபத்திர கோயில், பத்திரகாளி அம்மன் கோயில், ஆட்சி இதெல்லாம் பண்ணியிருக்காரு.
ம்
அவங்கள வந்து அதை ஆக்கிரமிப்பு பண்ணி இப்போ திப்பு சுல்தான் வந்து கோட்டையெல்லாம் கட்டியிருக்காரு.
ம் ம்
கோட்டையை அப்படின்னு பேசிக்கிறாங்க, நம்ம தெரியாது. கோட்டையை கட்டி அவங்க கொஞ்சம் வாழ்ந்துருக்குறாங்க கொஞ்ச நாளைக்கு.
சரிண்ணா, இப்படி தான் அந்த என்ட்ரன்ஸ் வழியாக தான் போகணுங்களா?
அந்த வழியாக தான் போகணும். இப்போ வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த காலத்தில் வாழ்ந்தாங்கன்றதுக்கு ஒரு அடையாளம் பார்த்தீங்கன்னா குண்டுகள், குண்டு இருக்குது.
ஓகே. குண்டு ஆ இருக்கு இல்லையா?
அந்த குண்டு நான் காட்டுறேங்க, இன்னும் முன்னாடி இருக்குது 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 பார்த்து அதை பார்ப்போம்.
ஆ ஆ ம் ஆ
குண்டு இருக்குது, இந்த கெஞ்சா குலைப்பு இருக்குது, நிறையா இந்த பல்லுகள், குதிரை பல் குதிரை பல், மாட்டு பல், இந்த மாதிரி எலும்பு எலும்பு கூடு
குதிரை பல்லுகள். ஆ இது எல்லாமே மண்ணில் இருக்குது. ஆ ஆனால் இதை வந்து ஒரு தொல்லியல் ஆய்வு செஞ்சால் நிறைய விஷயங்கள் கிடைக்கும் இல்லையா?
பயங்கரமாக இருக்குது.
ஆ
எங்கள் கை கிடைக்குதுங்க. அதான் பார்த்து மா பல், மாட்டு பல், அது இப்போ குதிரை பல்லுன்றாங்க.
ஆ ஆ
அப்படி அப்புறம் பீங்கான் ஓடு, கெஞ்சா சட்டி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குண்டு, இது எல்லாம் நிறையா இருக்குது.
ஆ ஆ ஆ இதெல்லாம் சாதாரணமாக உங்களுக்கே வந்து தென்படுது.
அப்புறம்
ஆ பா
தென்படுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கல்லுலேயும் ஒரு ஒரு அடையாளம் வச்சுருக்காங்க. அது வந்து இங்கேருந்து வரவங்க உங்கள் மாதிரி வரவங்க வந்து அவங்கள இது அவங்களே பார்த்து சொல்கிறாங்க.
ம் ம் ஆ
ஒவ்வொரு அடையாளம்னா இப்படி கோடு கோடாக கோடு கோடாக போட்டிருப்பாங்க.
ஓ
அப்புறம் அந்த கோடு கோடாக போட்டுக்கிறதுக்கு அர்த்தம் அவங்க சொல்கிறாங்க, நமக்கு தெரியாது.
ம்
ஒரு இடத்துல ஒரு கோடு போட்டுக்கிறாங்கன்னா அந்த இடத்துல ஒரு ஆஞ்சநேயர் இருக்குது.
ஓ
ஒரு கோடு போட்டுக்கிறாங்க, ஒரு பத்து நூறு கோடு போட்டிருப்பாங்க.
ஓ
அதுலேருந்து ஒரு பத்து அடி இருபது அடிக்கு அப்புறம் அந்த இடத்துல ஆஞ்சநேயர் இருக்குது.
ம் ம்
அப்புறம் அந்த ஆஞ்சநேயர் இருக்கிறதுக்கு பக்கத்தில் அந்த ஆஞ்சநேயருடைய புதையல் அங்கே இருக்குதுன்னு பேசிட்டு போகிறாங்க.
<laughs> ஆ ஆ
அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா அமாவாசை பௌர்ணமிக்கு வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து நிறையா தோண்டி இருக்கிறாங்க. நாங்கள் இப்போ நைட்டில் வரமாட்டோம், காலையில் வந்து பார்த்தா தோண்டி இருப்பானுங்க,
தோண்டியிருக்காங்க. ஓ, அந்த புதையலெல்லாம் தேடி. ஆ ஆ
தேடி வந்திருப்பான் போல இருக்குது. அந்த மாதிரிலாம் தோன்றாங்க. யாருக்கு கிடைச்சிச்சோ கிடைக்கலையோ தெரியல.
ம்
அந்த மாதிரி தான் தோண்டி இருக்கிறாங்க. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா வேறு அப்புறம் இந்த இடத்துல ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது.
ம் ம்
அங்கேயே வந்து பகல்லே தோண்டினாங்க. அவங்கள பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷனில் ஆண்டவருக்கு பண்ணி அப்புறம் அவங்க ஒரு மூணு மாதம் நம்ம ஜெயிலேருந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியாக வந்து அவங்க நிரபராதின்னு சொல்லி அவங்கள வெளியே எடுத்துகிட்டு வந்தாங்க.
பா. ஆ.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம்
ஆனால் அந்த காலத்தில் அரசர்கள் இருந்த இடங்கிறதுனால வந்து நிறைய பேர் வந்து அந்த புதையல் தேடியும் வராங்க இல்லையா?
ஆ நிறைய இன்னைக்கு வரைக்கும் வராங்க, இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் வராங்க.
இன்னைக்கு வரைக்கும் வராங்க. ஏதாவது புதையல் அந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிருக்காங்களா?
அது நமக்கு தெரிய மாட்டேங்குது.
தெரியல, எடுத்தவங்களுக்கு தான் தெரியும்.
இப்போ வந்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பாங்காடுங்க.
ஆ ஆ
இப்போ வந்து இப்போ காலைல வரும்போது நான் ஒரு குரூப்பாக வராங்க, திருநீறு பூசிட்டு எல்லாம் ச பார்த்தீங்கன்னா காவி வச்சுட்டு கட்ட வரும்போது மேலே மிகப்பெரிய ஒரு குளம் இருக்குது, மிகப்பெரிய ஒரு கோயில் இருக்குது.
ம் ம் ஆ ம் ம்.
அப்போ திருநீர் பூசிட்டு காவி வெட்டு கழிச்சுன்னு தேங்காய் பழம் இருக்கணுமா, நாங்கள் என்ன கண்டுபிடிக்க முடியும்? கோயிலுக்கு வரோம் வரோன்னு நினச்சிட்றோம்.
ஏதோ சாமிக்கு சாமிக்கு கோயிலுக்கு வராங்க.
அப்படின்னு பார்க்கும்போது நைட்டில் வந்து திருப்பி பௌர்ணமி அமாவாசைக்கு மேலே வராங்கன்னும் போது நாங்கள் பாங்காட்டில் அவங்கள நம்பி அவங்க மேலே ஏதோ லைட் எரியும்.
ம் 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 ம்
அப்போ அவங்கள நம்பி நாங்கள் ஒண்டியே மேலே வந்து அவங்கள பார்க்கும்போது முடியுமா?
ம் முடியாது.
அவங்க அதை ஆயத்தோடு வராங்கன்னு சொல்லிட்டு நம்ம அங்கே வரமாட்டோம். அப்புறம் காலையில் வந்து பார்த்தோம்னா அங்கங்கே குழி தோண்டிருப்பாங்க.
குழி தோண்டி. ஆ
அதை பார்த்தீங்கன்னா மஞ்சள் எலும்புச்சம்பழம் அது இது இருக்கும், பார்த்துட்டு நாங்கள் போயிடுவோம். இன்றைக்கி வரைக்கும் அதான் நடந்துகிட்டு மூணு இந்த குண்டில் மூணு சைஸ் இருக்குங்க, மூணு சைஸ் இருக்குது.
மூணு சைஸ் இருக்குது. ஆ ஆ
ஆனால் இந்த குண்டு எதுக்கு பயன்படுத்துகிறேன்னு சொல்கிறாங்கன்னா, ஒன்று வரவங்கள தாக்குறதுக்கு அணகுண் குண்டு போட்டு அடிக்கிறதா சொல்கிறாங்க.
ஆ ஆ ஆ
ரெண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எடக்கல். இப்போ வந்து இந்த திப்பு சுல்தான் இந்த இவர் வந்து இந்த கோட்டை கட்டினாங்க இல்லையா, கோட்டை கட்டினவங்க வந்து அங்கே கூலி ஆளுங்க வேலை செய்கிறவங்களுக்கு அந்த சாப்பாடு எடை போட்டு கொடுக்கறதுக்காக இந்த குண்டை தயாரிச்சான்னு சொல்கிறாங்க.
ம் ஆ ஆ ஆ ஓ, சாப்பாடு.
சாப்பாடு இப்போ இவ்வளோ தான் எடை போட்டு கொடுக்குது, ஒரு ஒரு ஆளுக்கு இவ்வளோ இவ்வளோ சாப்பாடுன்னு சொல்லி கொடுக்குறதுக்கு தான் இதை அந்த குண்டை தயார் பண்ணி சில பேர் பேசிக்கிறாங்க.
ஆனால் இது சரியாக ஒரு ஓ,
ஆனால் எதுன்னு எங்களுக்கு வந்து முழுசாக புரியல. இதில் வந்து மூணு சைஸ் இருக்குது. இது வந்து பெரிய சைஸ். மூணாவது
இது வந்து மூணாவது. கீழே ஒன்று பார்த்தோம்.
கீழேன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்கல, வண்டி நீட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு நுழைவாயில், அது அடையாளமே உங்களுக்கு இல்லை, அவங்க அடையாளமே ஆகிடுச்சு.
ஓ, அதே ஒரு நூல், அதே ஒரு அடையாளமே இல்லை.
இப்போ வந்து பார்க்கும்போது மண்டபம் இருக்குது, ரெண்டாவது நுழைவாயில்.
ஆ ஆ.
இப்போ இது வந்து மூணாவது நுழைவாயில்.
ஓ, இது வந்து மூணாவது நுழைவாயில்.
மூணாவது மூணாவது
பா, புதையெல்லாம் வந்து எந்த மாதிரி இடங்கள்லாம் தோண்டி வைப்பாங்க?
புதையல்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாகர் இருக்குது, நாகர் இருக்கிற சைட்லேயே தோண்டுவானுங்க.
ஆ ஆ
அப்படி இல்லைன்னா வேணா இது இருக்குது, ஆஞ்சநேயர் இருக்குது, நாகர் ஆஞ்சநேயர் அது இருக்கிறதுலேருந்து ஒரு பதினஞ்சு இருபது அடி கேப்பில் போய் தோண்டிகிட்டு இருக்கோம், தோண்டுறாங்க.
ஆ ஆ தோண்டிடுவாங்க. ஆ ஆ
அப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசி தோண்டி முடிச்சது வந்து இப்போ ஒன்றரை வருஷ காலமாக இல்லைன்னு சொன்னால் ராஜா படிக்குன்னு சொல்லுவாங்க வரவங்கெல்லாம். ஒரு இடத்துல வந்து ராஜா அந்த இடத்துல வந்து காரை போட்டு ஒரு குகைக்குள்ளே இருந்தார், அந்த இருந்தது இடம், அதை வந்து ராஜா படிக்கு ராஜா படிக்குன்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
அந்த ராஜா படிக்கு முழுசாக உழைச்சி எடுத்துட்டாங்க.
எடுத்துட்டாங்க.
அப்போ தான் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி தான் அங்கே அங்கேருந்து நான் எவ்வளோ இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோ எலுமிச்சம்பழம், மூணு கிலோ கோமியம், மூணு லிட்டர் கோமியம், அஞ்சு லிட்டரு எண்ணெய், உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு ரெண்டு கட்டு, பன்னெண்டு வகையான நூல், வந்து பார்த்தீங்கன்னா எட்டி கூட்டம், அலரி கூட்டம், இப்படி அப்புறம் இருபத்தி நாலு முளை காடா வேஷ்டி, ரெண்டு சமிட்டி, ரெண்டு கடப்பாரை, கயிறு எல்லாமே இருந்தது அந்த இடத்துல.
ஆ ஆ ஆ ம் ஆ ஆ ம் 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 ம். ஆ.
பூ மாலை எல்லாம் இருந்து எல்லாம் பண்ணி ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு அடி குழி வெட்டிட்டு இருந்தாங்க குழி வெட்டிட்டு இருந்தாங்க.
குழி வெட்டிட்டு.
இவ்வளோ இருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது. காலையில் நாங்கள் ஒரு எட்டு நாள் பார்க்கலாம். அந்த இடத்துக்கு யார் போகிறோம்? புதர்களுக்குள்ளே யாரோ ஒரு ஆள் ஆடு மேய்க்கிற ஆள் இந்த இடத்துல எல்லாம் வெட்டியிருக்கிறாங்க பார்க்கலான்னு போய் போனால் இத்தனை பொருள் அங்கே இருக்குது.
ம்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பொருள்.
ஆ. பா.
அப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், உடனே பார்த்து அப்புறம் எனக்கு சொன்னாங்க. நான் போய் பார்த்தோம். பார்த்தோன்னே போலீஸ் ஸ்டேஷன் இன்ஃபர்மேஷன் கொடுத்தோம்.
ம்.
அப்புறம் சிஐடி வந்தார், எல்லாமே வெரிஃபிகேஷன் பண்ணாங்க.
ம்.
மூணு முறைன்றது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது நாள் வந்து எல்லாமே பார்த்துட்டு எல்லாம் எழுதிட்டு போனாங்க.
ம்.
அவங்க எழுதிட்டு போய் அவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியல. திருப்பி எங்களை ஒரு நாள் போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டாங்க. நாங்கள் அதுக்கப்புறம் போய் நானும் வாக்குமூலம் கொடுத்தேன்.
ம்.
திருப்பி வந்துட்டு போயிருந்தாங்க.
ஏற ஏறவே நிறைய மதில் சுவர்கள் இருக்கும். பட் ஆனால் எல்லாம் இப்போ வந்து எல்லாம் செடி மரங்கள்லாம் வந்து பராமரிப்பு இல்லாமல் பாழடைஞ்சிருச்சு.
புதர்கள் புதர்கள் இந்த ஏழாவது நுழைவாயில மேலே தலைக்கு மேலே வந்துட்டோம், கோயிலுக்கு பக்கம் வந்துட்டோம். அப்போ அந்த கோயில் பக்கம் வரும்போது இப்போ வந்து மேலே ராஜாக்கள் இருக்கும்போது கீழே எதிரிங்க வரான்னு சொல்லும் போது அந்த மூணு டாக்கு இருக்கு இல்லையா, அங்கே ஒருத்தர் இங்கே ஒருத்தர் இங்கே ஒருத்தர் இவர் நின்று இங்கே ஆ தள்ளி டர்னிங் டர்னிங் வந்து கிட்டத்தட்ட ஒரு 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 ஒருத்தர் முப்பது ஐம்பது அடி கேப்பில் அந்தான ஒரு ஒருத்தருக்கு ஒரு டேப் கொடுத்து அவங்க நிற்க வைக்கிறாங்க.
ஆ. ஓ. ஆமாம். ஓ, தொடர்ந்து இல்லாமல் கொஞ்சம் டர்னிங் டர்னிங்காக இருக்குது. ஓ.
நிற்க வச்சு கீழே வரவங்கள அணகுண்டால் தாக்குற மாதிரி அங்கே அதுக்கு பாதுகாப்பாளராக பீரங்கி பீரங்கி அங்கேருந்து தாக்கினா கீழேருந்து வர எதிரிங்களை தாக்குற மாதிரி அது ஒரு அந்த கோட்டையே அப்படி பண்ணி வச்சுருக்காங்க.
ஓ. ஓ, அங்கேருந்து அந்த பீரங்கி அந்த ஓ, கடைசி நுழைவாயிலுங்களா?
ஏழா ஏழாவது ஏழாவது நுழைவாயில் இதுதான் ஏழாவது நுழைவாயில்.
ஏழாவது நுழைவாயில் இதுதான்.
அடுத்து கோயில்.
ஆ ஆ.
இந்த ஏழாவது நுழைவாயில் முடிஞ்சு உள்ளே நுழைஞ்சினாமே கோயில் இருக்குது.
கோயில்.
கோயில் குளமெல்லாம் இருக்குது.
இப்போ எல்லாம் எல்லாம் பால் அடைஞ்சிருச்சுங்க.
ஆமாம் ஆமாம். இது இது அழிஞ்சு போச்சு அவ்வளோதான்.
ஆ.
இது பாதுகாக்கிறதுக்கு ஆள் இல்லை.
இப்போ ஏன்னா நிறைய ஆழமான வரலாறுகள் இருக்கும் இதை தோண்டணும்னா.
ஆமாம் ஆமாம்.
இல்லை கல்கட்டு எல்லாம் எல்லாம் செடி கொடி எல்லாம் புதர் கட்டிடுச்சு.
அழிஞ்சு புதரை கட்டி எல்லாம் கீழே சரிஞ்சிருச்சு, நிறைய சரியுதில்ல போகிறோம்.
அதான் அதான் அந்த காலத்துலேயே வந்து எப்படி நுட்ப நுட்பமாக கட்டியிருக்காங்க பாருங்க.
ம்
இதெல்லாம் அதான் கதவுகள்லாம் இருந்திருக்கும் போல்.
ஆமாம் ஆமாம். கதவு கதவு இது இது லாடு தான் இது.
அதான் அதான் அந்த கொண்டி.
அந்த க கொண்டி இப்போ வந்து இப்போ இது ரெண்டு போட்டால் இப்படி வராது இல்லையா? அந்த இப்போ வந்து போல்ட்டு நெட்டுன்னு வச்சுக்கிறாங்க.
அதான் அதான்
அதுக்கு இப்போ பனையாக கொடுத்து மேலே ஒரு கல் வச்சுட்டா அது வெளியே வராது, இழுத்தா கூட வர முடியாத அளவுக்கு அந்த பனையாக வச்சு லாடு கொடுத்துருக்கோம்.
வெளியே வராத மாதிரி. பா, யாரோ ஒரு ஐயா ஒருத்தர் இருக்கிறாரு.
அவர் தான் கோயில் பாதுகாப்பாளர் இருப்போம்.
எப்பவுமே இங்கே தான் இருப்பாரா?
ஆமாம் ஆமாம்.
ஆ, எப்பவுமே நைட்டு பகல் இந்த ஒரு இந்த மலையில் ஒரே ஒரு ஆள் தனியாக.
எப்பவுமே இருப்பார். ஆ எப்பவுமே இருப்பார். ஆமாம் ஆமாம் இருக்கிறார்.
அப்படியா?
இவர் போயிட்டு அந்த கோயில் பராமரிப்புக்கு ஆள் இல்லை.
யாரும் ஆள் இல்லை.
எது
அது கூட வைக்கிறது போய்க்கலாம் போச்சு.
செஞ்சுட்டு இருக்கிறீங்க ஐயா?
சாப்பாடு சாதத்துக்கு போட்டுங்கிறங்க ஐயா.
ம்.
உள்ளது வந்து எடுத்து கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை.
ம்.
குளிக்கலன்றாரு.
ஆ இந்த கோட்டையெல்லாம் கட்டி நீங்கள் வாழ்ந்தாங்க இல்லையா?
ம்.
இப்போ உங்க வந்து வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் தின்பண்டங்களுக்கு ஸ்டாக் வைக்கக்கூடிய குடோன் இது.
குடோன் இது. ஆ.
குடோன் இதில் வந்து தான் ஸ்டாக் பண்ணி இப்போ பண்டங்கள்லாம் எடுத்து இவங்க தின்பண்டங்கள்லாம் எடுத்து இங்கே வந்து சாமி செஞ்சு சாப்பிட்றதுக்கு ஸ்டாக் வைக்கணும் குடோன் இது.
அது
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு குடோன் இருக்குது. இப்போ வந்து எதிரிங்களை அழிக்கிறதுக்கு ஒன்று ஒரு பீரங்கி குண்டு மருந்து அப்படின்னு சொல்லி மருந்து களஞ்சியம்னு சொல்லி இப்படி ஒரு குடோன் மேலே ஒன்று இருக்குது.
ஆ இன் ஆ ஆ.
மருந்து ஆயுதங்களுக்கு தனி குடோன் மேலே இருக்குது.
ஓ, அது மேலே இருக்குது. அது இங்கேருந்து பார்த்தா ஒரு இது மாதிரி குடோன் மாதிரி தெரியுதுங்களா?
மேலே இருக்குது.
அதுங்களா?
இல்லை, அது போனால் தான் தெரியும். அது வேறு, அது வேறு.
அது வேற. ஆ
அது தனியாக குடோன். அப்போ இந்த மாதிரி இது அழிஞ்சு போயிருக்கணும். முழுசாக சுற்றி பார்க்கணும், ஒரு மாதம் பார்க்கணும்.
ம். நம்ம தமிழகத்தில் வந்து புதைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அதிசயம்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மலையில் வந்து தேட தேட தோண்ட தோண்ட நீங்கள் நிறைய ஆச்சரியங்களை பார்க்கலாம். அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கல் ஒவ்வொரு டன்னு இருக்கும் போல் இருக்குது. இதை இவ்வளோ கற்களை வந்து செதுக்கி இங்கேயே வெட்டி இதை வந்து எப்படி மேலே வந்து இதை உருவாக்கியிருக்காங்கன்னு பாருங்கள். தூண்கள் ஒவ்வொன்றிலையும் ஒரு சிற்பங்கள் வந்து செதுக்கியிருக்காங்க. ம். ஏன் அப்படி உள்ளே போய் பார்க்கலாங்களா? இந்த கோவிலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கருவூல அறை மாதிரி இருக்குது. இவ்வளோதான் ஹைட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவு தான் ஹைட் இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா இன்னும் சின்னதாக இருக்குது. உள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாமி சிலைகள் இருக்குது. அப்படியே வந்து இங்கே பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அறை இருக்குது. இந்த அறையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த அளவு தான் ஹைட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவு தான் ஹைட் இருக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கோண வடிவில் கற்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் வைஸ் வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. ஓகே, இங்கே ஒரு பாலடைஞ்ச நிலையில் ஒரு கோவில்.
பத்திரகாளி, பத்திரகாளி கோயில் இது.
இது வந்து பத்ரகாளி கோவிலுங்களா?
சிலையை வந்து திருடி எடுத்துட்டாங்க. தம்ப அம்மா சிலை இல்லை.
சிலை திருடி எடுத்துட்டாங்களா?
ஆமாம் ஆமாம், திருடிட்டு போயிட்டாங்க.
அந்த காலத்து சிலை. ஆ
ஆமாம் ஆமாம், பத்திரகாளி அம்மன். வீரபத்திர சாமினா பக்கத்தில் பத்திரகாளி கோயில் இருக்கும்.
அதான் அதான் அதான்
அது திருடிட்டாங்க. அது பாழடைஞ்சு போச்சு.
எழுத்துக்கள் அந்த காலத்து எழுத்துக்கள் அந்த மாதிரி.
எதுவுமே இல்லை. அதை தான் பிரச்சனையே இப்போது.
ஆ
எழுத்துக்கள் இல்லை தான் பிரச்சனை. பட் தேதி இல்லை, டேட் இல்லை, பேர் எதுவுமே இல்லை. அதனால தான் வரவங்களாம் முடிச்சுட்டு இருக்கிறோம். எப்போ செஞ்சாங்க, எந்த ஆண்டு இதை பராமரித்தாங்க, எப்போ கட்டினாங்கிறதுக்கு ஒரு அடையாளம் இல்லை.
ம்.
கோயில் இது.
இது கோயில்.
கோயிலேருந்து இப்போ குளத்துக்கு போகிறோம்.
குளத்துக்கு போகிறோம் இல்லையா?
குளத்துக்கு போகிறோம்.
ஓகே
அங்கேருந்தா தண்ணி எடுத்துன்னு வந்து கோயிலுக்கு யூஸ் பண்ணணும்.
ஓகே ஓகே.
குளத்துல குளிக்கிறது எல்லாமே அங்கே தான். குளத்துக்கு தான் போகிறோம்.
குளத்துல எல்லாம் குளிப்பாங்க.
ஆமாம் ஆமாம், அங்கே நாகர் சாமி இருக்குது அங்கேயும்.
ஆ ஆ ஆ.
பெரிய குளம். குளத்தை குளிக்கிறதுக்கு போகிறோம்.
பார்த்தீங்கன்னா அந்த குளம் இருக்கக்கூடிய பகுதி வந்து இதுதான். இதில் என்ன ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம்னா, வருஷத்தில் எல்லா நாட்கள்லையுமே இந்த இடத்துல வந்து தண்ணி இருக்குமா, தண்ணியே வற்றாதாமா.
ராஜாக்கள் குதிரைகள் குதிரையில் வருவாங்க.
ஆ
வரும்போது ரா அந்த குதிரை கட்டி குதிரைக்கு தீனி போடுறபடியே தண்ணி காட்டுறது,
குதிரைக்கு வந்து அந்த தண்ணி காட்டுறது அந்த மாதிரி.
தண்ணி காட்டுறது, தீவனம் போடுறது, அப்படியே தொட்டி வாளி இது.
ஆ அதான் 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 அப்படியே கல்லிலே வந்து செதுக்கியிருக்காங்க.
ஆமாம், கல்லிலே தொட்டியை செதுக்கி வச்சுருக்காங்க.
ஆ ஓகே, இது உள்ளே போகலாங்களா?
ஆ போகலாம், ரைட்.
அந்த காலத்தில் வந்து அரசர்கள் வந்து அவங்க குளிக்கிறதுக்கும் அவங்களுடைய நீர் ஆதாரத்துக்கு வந்து இந்த ஒரு குளத்தை தான் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த குளங்கிறது உங்களுக்கு பார்க்க வந்து ஒரு சாதாரணமாக தெரியலாம். ஆனால் இந்த குளம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு அடி ஆழங்கள் கொண்டது அப்படிங்கிறத சொல்கிறாங்க இங்கே இருக்கக்கூடிய மக்கள்.
ஒரு நூற்றி இருபது அடி நீளம்,
நூற்றி இருபது அடி இல்லை இவ்வளோ நீளங்க, ஆழம் வந்து ஒரு நூறு அடி இருக்கும்.
நூறு அடி இருக்கும்.
இப்போது நூ ஆழம் வந்து ஒரு நூறு அடி இருக்கும். வருஷத்தில் இதில் என்றைக்குமே வந்து தண்ணியே வத்தாதாமா. இப்போ பார்த்துக்காங்க, அதுக்கேற்ற மாதிரி அந்த காலத்தில் அரசர்கள் வந்து தன்னோட நீர் தேவைக்கு ஏற்ற மாதிரி இந்த குளத்தை வந்து அமைச்சிருக்காங்க.
பயன்படுத்திருக்காங்க, அமைச்சிருக்காங்க.
தண்ணி நீர் ஊற்றுகள் ம இதெல்லாம் மழை வரும்போது இதுலேயே நீர் ஊற்றுகள் ஏதாவது இருக்குங்களா?
இல்லை இல்லை, மேலேருந்து வர தண்ணி தான் வந்தால் ஸ்டாக் பண்ணிக்க, அவ்வளோதான்.
வர தண்ணி தான், அவ்வளோதான். ஆனால் வருடத்தில் எல்லா நாட்களும் தண்ணி இருக்கும்.
எல்லா நாட்களும் தண்ணி இருக்கும்.
ம் ம். ஐயா என்னதுங்க அது கையில் இருக்கிறது?
எது பண்ணைக்கீரை?
பண்ணைக்கீரையா?
குழம்புக்கு.
ஆ, குழம்புக்கு.
குழம்பு குழம்புக்கு. ஆ சரிங்க ஐயா. பிறகு இந்த பகுதியிலிருந்து நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இங்கே இருக்கக்கூடிய எல்லா மதில் சுவர்களையுமே வந்து பார்க்க முடியும். அப்போ அந்த காலத்தில் வந்து அரசர்கள் வந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்துலேருந்து யாராவது வந்தால் கூட அவங்களுக்கு ஈஸியாக தெரிகிற மாதிரியான ஒரு பாதையில் மலைப்பகுதியில் தான் கரெக்டாக இந்த கோட்டை வந்து அமைக்கப்பட்டிருக்கு.
உண்மையாலுமே ஒரு அதிசயம் நிறைந்த ஒரு இடம் தாங்க. இவ்வளோ ஒரு பழமையான ஒரு இடத்தை தொல்லியல் துறை இன்னும் இதை வந்து ஒரு அகழ்வாய்வு செஞ்சாங்கன்னா நிறைய விஷயங்களை பாதுகாக்கப்படலாம், நிறைய வரலாறுகளை சேகரிக்கலாம். அதனால இந்த வீடியோவை நீங்கள் எவ்வளோ ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ஆச்சரியமான இடங்கள், அதிசயமான நபர்களை தேடி நான் நிறைய இடத்துக்கு ட்ராவல் பண்ணிட்டே இருப்பேன். என்னோட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Edison vlogs ஃபேமிலியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சோஷியல் மீடியா எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங், keep supporting, love you all guys.